ஒரு சின்ன மசாலா உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் நம்முடைய வாழ்க்கைக்காக ஒரு பன்னெண்டு நாள் பன்னெண்டு விஷயத்தை எடுத்துட்டு போய்க்கலாம் பெருமானார் செலலாக அழிகவு செல்ல மன்னவர்கள் இடத்துல ஒரு கிராமவாசி வந்தார் நாயகமே நான் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுதர்றேன் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுதுறேன் நல்லா சொல்லியிருக்கலாம் சுண்ணத் தொழுதுறேன் லுகா தொழுதுறேன் அவாபில் தொழுதுறேன் தகஜ தொழுதுறேன் நீங்க தொழுதுக்காக இதெல்லாம் கரெக்ட் ஆனா எனக்குன்னு மட்டும் தனியா ஒரு தொழுத வேணும் சொல்லுங்க அத நான் தொழுதா ரிசுக்கு என் வீட்டை தேடி வரணும் பொருளாதாரம் என் வீட்டை தேடி வரணும் கவலை இருக்க கூடாது சந்தோஷத்திலேயே வாழணும் அப்படி ஒரு தொழுகை எனக்கு பெருமானார் அவரை பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க இப்படி ஒரு கிராமவாசி கேட்கிறாரு பாத்தீங்களா என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லுகருக்கு பிறகு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லொகருக்கு பிறகு நான்கு ரக்காத் உழுது கொள்ள வேண்டும் இரண்டு சலாத்தைக் கொண்டு அதில் மொதோர காத்துல சுரத்துல் பாத்திகாவை ஓதிக்கொள்ளுங்கள் பத்து முறை இன்ன ஆஞ்சல்னாவே ஓதுக்கொள்ளுங்கள் ஒரு குல்ஹு அல்லாஹ சுரத்துல் பாத்திகா பத்து முறை இன்ன ஆஞ்சல்னா ஒரு குழுகு அல்லா இரண்டாவது ரக்கத்தில் சுரத்துல் பாத்திகாவை ஓதிக்கொள்ளுங்கள் இதா ஜுல்ஜிலத்தில் ஆர்நூறுசா அலஹா பத்து முறை ஓதிக்கொள்ளுங்கள் குழுகு அல்லாவி ஒரு முறை ஓதுக்கொள்ளுங்கள் சலாங்க கொடுத்துருங்க

அல்லாஹ் ரபுல் ஆலமின் ரிசுக்கை கொண்டு வந்து கொட்டுவான் அந்த கிராமவாசி சொல்றாரு அதுக்கு பிறகு நான் மார்க்கெட்டுக்கு போனா என்னை வாடிக்கையாளர்கள் ஈ வைத்ததை கொண்டு வைப்பார்கள் எல்லா கடையும் மூட்டி வச்சிருமா ஆனா எனக்கு மட்டும் ரிசுக்கு அல்லாஹ் கோட்டு கொட்டு கொட்டுனா இப்படி ஒரு தொடுகையை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் நாளையில இருந்து நாளைக்கு வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அல்லா இருந்து இதை வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்போம் அல்லாஹ் அருள் செய்வானாக வாகுருதாவான